அது கண்ணு மாதிரி, அது பண்ணு மாதிரி.
மச்சான், யாரும் பார்க்கல.
இங்க இருக்கிற 100 பேர் தவிர யாரும் பார்க்கல. அது சின்ன மாதிரி போத ஏத்துதுடா.
டேய், உன் காஜுக்கு ஒரு அளவு இல்லையாடா? ராஜா காஜு மச்சி நீனு.
அது குல்பி மாதிரி, குல்பி மாதிரி.
நக்கு செத்த பையல மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும் தண்ணி பையல.
உங்கள் ரீல்ஸ் அக்கா பேரை ரீல்ஸ் அக்கான்னு இருக்கலாம், அந்த பேரை தூக்கிட்டு இனிமேல் காற்று அக்கான்னு மாற்றிடலாம் போல். ஏன்னா உங்கள் ரீல்ஸ் அக்கா வந்து ரீல்ஸ் பண்ணுறதை விட காட்டுறது தான் மெயினாக வச்சுருக்காங்க. அதனால இவங்க பேர் ரீல்ஸ் அக்கா இல்லை, காற்று அக்கா.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
டேய், வாங்கின கடனுக்கு ஒழுங்கா வட்டி தர முடியல, என்னடா போஸ் கொடுக்குற? எத்தனை ஏகிரிக்க?
தயவு செஞ்சு அப்படி பண்ணாதீங்க சார், வேணாம் சார், அப்படி பண்ணாதீங்க சார், வேணாம் வேணாம் சார். உங்க காலில் விழுவுறதுக்கு தமிழ்நாடே காத்திருக்க, அப்படி பண்ண வேணாம்னு சொல்லிட்டு அதை பார்த்து 3 பேர் செத்து போயிருக்காங்க சார்.
பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்க, உங்களுக்கு பிடிக்கலன்னாலும் வாங்க.
இந்த பாட்டுக்கு எத்தனையோ பேர் ரீல்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை பார்க்கும்போது க்யூட்டாக இல்லைனாலும் ஏதாட்டும் ஒன்று பார்க்குற மாதிரியாட்டம் இருந்துச்சு. ஆனால் இது பண்ணுறதை பார்க்கும்போது மியா கலிஃபா இருக்கா தெரியுமா, மியா கலிஃபா வந்து நின்று பண்ணுற மாதிரியே இருக்குது. அதுவும் அந்த நாக்கை பண்ணுறதுக்கு தெரியுமா, அதை ஷை பார்க்கவே முடியல, அப்படி இருக்குது.
சோதிக்காதீங்க, சோதிக்காதீங்க.
மச்சான், உன் சிஸ்டர் அப்படி பார்க்காதடா.
இவன் என் சிஸ்டர்னா அப்ப மீரா
அவளும் உன் சிஸ்டர் தான்டா.
என்னம்மா ஆடுறீங்க? ரீமாசனாவது கோமாசனாவது.
நம்ம பசங்களாம் இப்போலாம் எப்பவும் இன்ஸ்டாக்குள்ளேயே இருக்கானுங்க. இன்ஸ்டாவில் இவ்வளோ நாள் இருக்கல, சரி ஒரு தமிழ் பொண்ணும் ஒரு வடக்கையும் நிற்க வச்சேன்னா அதில் எது தமிழ் பொண்ணு எது வடக்குன்னு உங்களால் கரெக்டாக சொல்ல முடியுமா? அழகாக சொல்லிடலாம். ஏன்னா சேரியை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். என்றைக்குமே தமிழ் பொண்ணுங்க இந்த மாதிரி சேரியை உடுக்காது, வடக்கி தான் இந்த மாதிரிலாம் சேரியை உடுக்கும்.
வேண்டாம், நீ சொல்றதெல்லாம் உண்மையா?
என்னைய கேனத்தனமா பேசிக்கிட்டு இருக்க? உண்மை இல்லாம பொய்யா சொல்றாங்க.
அழகு என்பது ஆண்பாலா பெண்பாலா என்பதில் எனக்கு
.
பேர்பட்ட கற்பனை, என்ன ஒரு அழகு. நானும் எத்தனையோ கண்ட்ரிக்கு போய் எவ்வளவு ஸ்டாச்சுகளை வாங்கி என் பேலஸ் அடுக்கி வச்சிருக்கேன். ஆனா இந்த மாதிரி ஒரு அழகை லைஃப்ல நான் பார்த்ததே இல்ல.
உங்களுக்கு இந்த பொண்ணோட ஐடி தேவைன்னா என்கிட்ட கேட்காதீங்க, ஏன்னா எனக்கே தெரியாது. நானே ஒரு ரெண்டு அக்கௌண்ட்லேருந்து தான் அந்த வீடியோ எடுத்தேன். அதனால அந்த வீடியோ ஷோ ஆகிற ஐடியில் போய் வேணால் பாருங்கள், அங்கே வேணால் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் என்கிட்ட கேட்காதீங்க.
என்னப்பா செய்யறது, விதி விளையாட்டுச்சப்பா.
நாய நீ விளையாண்டு போட்டு விதி மேல ஏன்டா பழி போடுற? உன்னை அப்படியே குத்துறா.
உடம்பு பஞ்சு மெத்த பஞ்சு மெத்த.
அக்கல் என்ன கட்டிங்களா?
கிட்ட வந்து காட்டு காட்டு.
மகாராணி நடந்து எங்கே போகிறாங்கன்னு தெரில. ஆனால் ஒன்று, இது வந்து கண்டிப்பாக இந்தியாவாக இருக்க வாய்ப்பே இல்லை, முக்கியமாக தமிழ்நாடாக இருக்க வாய்ப்பு இல்லை, ஃபாரினாக தான் இருக்க வாய்ப்பு இருக்குது. நம்ம மகாராணி பண்ண வேலைக்கு இவங்கெல்லாம் இப்படி தமிழ்நாட்டில் நடந்தே போக முடியாது. அவங்க பண்ண காரியத்துக்கு கண்டிப்பாக.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா? ரொம்ப என்ன சொல்றது, ரெஸ்பெக்ட் கொடுக்கணும்னு தோணுது. உட்காருங்க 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 தம்பி.
என்னடி இது?
என்ன என்ன எழவி அது?
நான் ஒரு குற்றவாளியா நிக்கிறேன் சார். இப்ப குற்றவாளிக்குள்ள நிக்கிறாளே இந்த பெண் வேற யாரும் சார், என்னுடைய மனைவி சிம்ரன். உங்க மனைவியா? Yes sir.
எந்த ட்ரெஸ் போட்டு எப்படி ரீல்ஸ் பண்ணுது? உண்மையாகவே அந்த ட்ரெஸ்ஸுக்கான மரியாதையே போச்சு. இந்த மாதிரிலாம் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு இந்த மாதிரிலாம் ரீல்ஸ் வந்து தேவையில்லாத வேலை. அது உண்மையாகவே போலீஸா இல்லாட்டா போலியான்னு தெரில. யாராக இருந்தாலும் சரி, அந்த ட்ரெஸ்ஸுக்கு கொஞ்சம் மரியாதை கொடுங்க.
அன்பு அதிகமானி தான் அந்த ஒருமையில் பேசுகிறேன் தவிர வேற ஒன்றும் இல்லை.
கண்ண வீசி கட்டி போடும் காதலி, கண்ணோ ரெண்டு முத்தம் கேக்குதே. பரதேசியா है तेरे प्यार में जब से.
Not bad, not bad. Now you.
இஞ்சி ஈடு பழகி மஞ்ச சேவ பழகி.
போதும் போதும்.
இந்த பொண்ணை பார்த்தோன்னே எங்கேயோ பார்த்த மாதிரியே தெரிஞ்சிருக்குமே, உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். ஒரு வடக்கம் வந்து இந்த பொண்ணை வச்சு ப்ராங்க் பண்ணியிருப்பான். அந்த டைமில் தான் அந்த பொண்ணு வந்து செம்ம ஃபேமஸ் ஆச்சு. அந்த பொண்ணு ஃபேமஸ் ஆச்சுன்னு தெரில, ஆனால் அந்த பொண்ணோட இடுப்பு வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆச்சுப்பா.
சூனாப்பானா சுப்ரீம் கோர்ட்டே வந்தாலும் உன்னை ஒண்ணும் பண்ண முடியாதுடா. இதை இப்படியே மெயின்டைன் பண்ணு.
ஏதோ நானும் வளர கொஞ்சம் காதல் வளர உள்ள வெக்கம் வளர.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ, நாங்க எப்படியா?
வந்தா தேடியே
என்னடா பண்ற?
தூமச்சாலே
தூமச்சாலே வா. அடே அடே அட அரபத நாயே செத்துடா.
ரொம்ப நாளாக நம்ம கோணவாயை ஆளை காணோம். என்னடான்னு பார்த்தா பழைய ஐடி வந்து பிளாக் ஆகிட்டு போல. நம்ம கோணவாய் அப்படி என்னப்பா பண்ணுச்சு, ரீல்ஸ் தானடா பண்ணிட்டு இருந்துச்சு. அதவே கோவத்தில் மார்க் வந்து பிளாக் பண்ணி போட்டான் போல். டக்குன்னு புது ஐடியில் வந்திருக்கு. புது ஐடியில் பார்க்கும்போது நான் கூட ஏதோ ஃபேக் ஐடி நினச்சிக்கிட்டேன்.
நீங்களும் அப்படி நினைச்சீங்க இல்லையா? ஆமாம் சார். அப்போ நானும் அந்த மாதிரி நினைச்சதுல தப்பு இல்லையே.
மூடிக்கோ மூடிக்கோ கண்ண மூடிக்கோ,
கட்டிக்கோ கட்டிக்கோ என்ன கட்டிக்கோ.
பாரு பாரு நல்லா பாரு, பயாஸ்கோப் படத்தை பாரு, என்னன்னு வந்து பாரு.
அடங்கொம்மால.
அழகாக இருக்கிற பொண்ணுங்கள்லாம் மூஞ்சை காட்டி ரீல்ஸ் பண்ணி ஃபேமஸ் ஆகும். ஆனால் மூஞ்சி வந்து நம்ம ஆண்டிய மாதிரி பயங்கரமாக அடி வாங்கியிருக்கிற மூஞ்சினா கண்டிப்பாக இந்த மாதிரி காட்டி தானே ஃபேமஸ் ஆக முடியும். இதெல்லாம் ஒரு பொழப்பு.
புழுத்த வேலையெல்லாம்.
இப்படி மாங்க மாங்கன்னு காட்டுறாளையா?
இதுக்கு ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?
ஏய், என்ன பக்கம் தானே வந்த?
பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்க என்னடா பார்வை, அங்க என்ன பார்வை, அங்க என்ன புட்டு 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 புட்டு.
இப்ப ஏன் என்னைய பாத்துட்டு இருந்த?
உன்னைய பாத்துக்கிறேன், கூட வந்தவள தான் பாத்துக்கிறேன்.
அதாவது லைட்டாக காற்றடிச்சாலே நம்ம தலைச்சீவுனது அப்படியே களைஞ்சிரும். ஆனால் இவ தலையை பாருங்களேன், அப்படி பாத்திரம் அப்படி கவுத்தி வச்சு எப்படி இருக்குமோ அது மாதிரி கவுத்தி வச்சிருக்கா. அதுவும் அப்படியே முடி இருக்குது பாருங்க. அதான் என்னடா இது முடி இவ்வளோ நேரம் அப்படியே இருக்குன்னு அதிசயத்தோட தலையை பார்த்துட்டு இருந்திருப்பான்.
இருக்குமோ ஒருவேளை, இருக்குமோ இருக்குமோ.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.